நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் சற்றும் யோசிக்காம India வந்து கடுமையான செக் வைக்கும் விதமாக இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாகிஸ்தானுக்கு பேரழிவு ஏற்பட்டிருக்கும், அரபிக்கடல்ல போர்க்கப்பல்கள் தயார் நிலையில நின்னுச்சு அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து கடும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை பற்றிய கூடுதல் தகவலையும் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநா மனித உரிமை கவுன்சிலில் மீண்டும் வந்து India வந்து உறுப்பினராக தேர்வாயிருக்கு. அதை பற்றிய கூடுதல் தகவலையும் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரம்மபுத்திரால China வந்து ஒரு பிரம்மாண்டமான அணையை கட்டிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதனால இந்தியாவுக்கு வர்ற நீர்வரத்து வந்து கணிசமாக குறையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையில தான் அதே பிரம்மபுத்திரால 6.5 லட்சம் கோடி ரூபாய் செலவுல ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவில் ஓடும் மிக முக்கியமான ஆறு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா தான். அதுவும் வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் வழியாக பாயும் பிரம்மபுத்திரா பல கோடி மக்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்குது. இதற்கிடையில தான் இந்த பிரம்மபுத்திரா ஆறுக்கு நடுவே ஒரு பிரம்மாண்ட அணையை China கட்டுது. இதனால இந்தியாவுக்கு வரும் நீர் தடுக்கப்படலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இதற்கிடையில தான் இந்த விவகாரத்துல India வந்து இப்போது 6.4 லட்சம் கோடி ரூபாய், அதாவது $77 பில்லியன் மதிப்புல பிரம்மாண்ட திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய மின்சார திட்டமிடல் ஆணையமான மத்திய மின்சார ஆணையம் இது குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நாட்டில் அதிகரிச்சிட்டு ஒரு மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 2047ஆம் ஆண்டுக்குள்ள பிரம்மபுத்திரா படுகையிலிருந்து 76 ஜிகாவாட்டுக்கும் அதிகமான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய புனல் மின் நிலையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மபுத்திரா படுகையிலிருந்து இந்த மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னும் இதுக்காக 77 பில்லியன், அதாவது 6.4 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு பிரம்மாண்ட திட்டம் வந்து வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தோம்னா வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கும் பிரம்மபுத்திராவுடைய 12 துணை படுகைகள் இருக்குல்ல, அது 208 பெரிய நீர்மின் திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுல இருந்து 64.9 ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பம்ப்செட் சேமிப்பு ஆலைகள்லேருந்து கூடுதலாக 11.1 ஜிகாவாட் உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னும் இதன் மூலம் ஒட்டுமொத்த மின்திறன் 76 ஜிகாவாட்டாக உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. China வுடைய திபேத்தில் உற்பத்தியாகும் பிரம்மபுத்திரா நதி India மற்றும் வங்கதேசம் வழியாக பாய்ந்து வங்கக்கடல்ல சேருது. பிரம்மபுத்திரா பாயும் இந்திய பகுதியிலிருந்து குறிப்பிடத்தக்க புனல் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். குறிப்பாக சீன எல்லையில் அமைஞ்சிருக்கும் அருணாச்சல பிரதேசத்துல அதிகபட்ச மின்சார உற்பத்தி திறன் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆற்றுப்படுகை இரண்டு நாட்டு எல்லையில China வுக்கு அருகே அமைகிறதுனால இது முக்கியமானதாக பார்க்கப்படுது. China வில் பிரம்மபுத்திரா ஆறு யார்லுங் சாங்போ நதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி பிரம்மபுத்திராவுடைய மேல் பகுதியான யார்லுங் சாங்போ நதியில China வந்து அணை கட்ட திட்டமிட்டிருக்கு.
இந்த அணையை சீனா திட்டமிட்டபடி கட்டினாங்கன்னா வறண்ட காலங்களில் இந்திய பகுதிக்கான நீர்வரத்து கிட்டத்தட்ட 85% வரைக்கும் குறையலாம் அப்படின்னு அஞ்சப்படும் நிலையில தான் India இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பிரம்மபுத்திரா படுகை அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம், அசாம், சிக்கிம், மிசோராம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களுடைய பகுதிகளை உள்ளடக்கியதாகும். இந்தியாவின் பயன்படுத்தப்படாத புனல் மின்சார திறன்ல 80% மேல் இந்த படுகையில் இருப்பதாக மத்திய அரசுடைய அறிக்கை வந்து சொல்லுது. இந்த திட்டத்தின் முதல் கட்டம் 2035 வரைக்கும் படிப்படியாக செயல்படுத்தப்படும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கட்டத்துக்கு 5 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. பல்வேறு மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் இந்த திட்டத்தை மேற்கொள்ளும். இதுல சில திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு சரியான அடி ஒன்றை கொடுத்திருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக ராணுவ நடவடிக்கைகளுடைய director general lieutenant general Rajiv Ghai அவர்கள் சில முக்கிய தகவலை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இப்போது அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்தப்போ பாகிஸ்தானை நோக்கி அரபிக்கடலில் இந்திய கடற்படை தயாராக இருந்ததாக சொன்ன ஜெனரல் ராஜீவ் காய் அவர்கள் பாகிஸ்தான் பின்வாங்கல அப்படின்னா அவர்களுக்கு பேரழிவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் பயங்கரவாத முகாம்களை குறிவச்சு India ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை நடத்துச்சு. இந்த தாக்குதல்ல பல்வேறு தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டாங்க. இதற்கிடையில தான் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக சில முக்கிய தகவல்களை ராணுவ நடவடிக்கைகளுடைய டைரக்டர் ஜெனரல் லெப்டினன்ட் ஜெனரலான ராஜீவ் காய் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது அரபிக்கடல்ல இந்திய கடற்படை தயாராக இருந்ததாக தெரிவித்த அவர் 4 நாட்கள் நீடித்த மோதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானே போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்ததாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஐக்கிய நாடுகள் சபையின் படை பங்களிப்பு நாடுகளுடைய தலைவர்கள் மாநாட்டில் அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய கடற்படையும் ஆபரேஷன் சிந்தூர்ல ஈடுபட்டு இருந்துச்சு. இந்த உண்மை பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். கடற்படை வந்து அரபிக்கடல்ல நிறுத்தப்பட்டிருந்துச்சு. பாகிஸ்தான் பின்வாங்காம இருந்திருந்தாங்கன்னா மிக கடுமையான விளைவுகள் வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர்கள் அதாவது பாகிஸ்தான் வந்து மோதலை மேலும் தொடர முடிவு செஞ்சிருந்தாங்கன்னா அது அவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தியிருக்கும். கடல்லிருந்து மட்டும் இல்லாமல் எல்லா பக்கத்திலிருந்தும் தாக்குதல் நடந்திருக்கும். ஏப்ரல் 22 முதல் மே 6-7 வரைக்கும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து திட்டமிட்டோம். இந்த காலகட்டத்தில் நாங்கள் எங்கள் இலக்குகளை கண்டறிஞ்சோம். எதிரிகள் நமது நாட்டில் ஊடுருவுவதை தடுக்க நம்முடைய எல்லைகளில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இந்த நடவடிக்கையின் போது பல துறைகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னு அவர் மேலும் தெரிவிச்சிருக்கிறாரு. பாதுகாப்பு படையின் மூலம் தாக்குதலுக்கான பட்டியல் வந்து இறுதி செய்யப்பட்டுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் மிக சிறப்பான தகவல் போரும் நடந்து வந்தது. பொய்யான தகவலை நாம முறியடிச்சோம். இப்போது பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவுடைய நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல நம்முடைய பிரதமர் Modi அவர்களும் இதை பத்தி பேசியிருக்கிறாரு. அவர் வந்து 3 விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இனி பயங்கரவாத தாக்குதல்கள் அப்படிங்கிறது போரின் ஒரு செயல், இதுக்கு உறுதியான பதிலடி கொடுக்கப்படும். அடுத்து அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். கடைசியாக பயங்கரவாதிகளுக்கும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிப்பவர்களுக்கும் இடையே எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்னு 3 முக்கிய எச்சரிக்கைகளை நாங்கள் அனுப்பினோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை இந்திய ராணுவம் எங்கு சென்றாலும் துரத்தி சென்று அழிப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தோம். அதை நாங்கள் செஞ்சு காட்டினோம். அதுக்கு 96 நாட்கள் ஆச்சு. ஆனால் அது வரைக்கும் நாங்கள் அவர்களை சும்மா விடலை, தேடிக்கிட்டே தான் இருந்தோம். இதனால தான் அவர்கள் ஓடி ஓடி சோர்வடைந்திருந்தாங்க. இதன் மூலம்தான் நீதி வழங்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே ஆபரேஷன் சிந்தூரையின் போது India வந்து பாகிஸ்தானுக்கு சாவு பயத்தை, மரண பயத்தை காமிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய தம்ப்நெயிலில் கூட இதை போடலாம் நண்பர்களே. மரண பயத்தை காமிச்ச India அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் India வந்து கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதே போல ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா பகுதியில் இருக்கும் கட்டுப்பாட்டு கோட்டில் ஊடுருவல் முயற்சியை இந்திய ராணுவம் வந்து முறியடிச்சதுல 2 பயங்கரவாதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அண்மையில செய்திகள் கிடைச்சிருக்கு. ஊடுருவல் முயற்சியில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா India வுக்கு சவால் செஞ்சிருக்காங்க. அதே போல தொடர்ந்து துப்பாக்கி சண்டையிலையும் ஈடுபட்டிருக்காங்க. இதுவரைக்கும் நடந்து வரும் இந்த நடவடிக்கையில 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்முடைய அதிகாரிகள் வந்து செய்திகள் நிறுவனத்துக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்முடைய இந்திய ராணுவம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இரவு 7 மணி அளவுல எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில சந்தேகத்திற்கிடமான நடமாட்டத்தை நோக்கி துருப்புகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியதாக சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில நடவடிக்கைகள் தொடருது, மேலும் விவரங்கள் வந்து காத்திருக்கு அப்படின்னும் ராணுவ அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மற்றொரு சம்பவத்துல துட்னியல் பகுதியில பல குண்டுவெடிப்புகள் பதிவாயிருக்கு. இது ஒருங்கிணைந்த ஊடுருவல் முயற்சிகளை குறிக்குது. பகுதியை ஒளிரச் செய்யவும் எல்லையை தாண்டி ஏதேனும் நடமாட்டம் இருக்கிறதா அப்படிங்கிறதை சோதிக்கவும் தீப்பிழம்புகள் சுடப்பட்டது அப்படின்னு ஒரு வட்டாரம் வந்து தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் என்ன சொல்றாங்கன்னா, ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் கட்டுப்பாட்டு கோட்டில் இருக்கும் எந்த ஒரு ஊடுருவல் முயற்சியை முறியடிக்க ராணுவம் LOC மற்றும் உள்பகுதியில 24 மணி நேரமும் கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கு. இந்த குளிர்காலத்துல கடுமையான பனிப்பொழிவு காரணமாக மலைப்பாதைகள் மூடப்பட்டிருக்கு. மலைப்பாதைகள் மூடப்படுறதுக்கு முன்பு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் ஏவுதளங்களிலிருந்து இந்திய எல்லைக்குள்ள நுழைய பயங்கரவாதிகள் தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்குது. ஊடுருவ காத்திருக்கும் பயங்கரவாதிகளுடைய எண்ணிக்கை சுமார் 100 இருக்கலாம் அப்படின்னு அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, சுவிட்சர்லாந்துடைய ஜெனீவாவில் அண்மையில் ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பாகிஸ்தானுடைய பயங்கரவாத நடவடிக்கையை சுட்டிக்காட்டி மனித உரிமைகளுக்கு எதிரான மிகவும் மோசமான நாடு பாகிஸ்தான் அப்படின்னு India குற்றம் சாட்டினாங்க. இந்த நிலையில தான் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் உறுப்பினராக India மீண்டும் தேர்வாகி இருக்கு. இந்த விவகாரத்தை நியூயார்க்கில் இருக்கும் ஐநா சபைக்கான India வுடைய நிரந்தர பிரதிநிதி ஹரிஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. இது குறித்து அவர் எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, ஐநாவில் 2026-28 ஆண்டு காலத்துக்கான மனித உரிமைகள் கவுன்சில் உறுப்பினராக India 7வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. மகத்தான ஆதரவை அளித்த அனைத்து பிரதிநிதிகளுக்கும் நன்றி. இந்த தேர்வு மனித உரிமைகள், அடிப்படை சுதந்திரங்களுக்காக India அளிச்சிட்டு வரும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை பிரதிபலிக்குது. பதவி காலத்தில் இதே நோக்கத்தை தொடர்ந்து நிறைவேற்றும் வகையில செயல்படுவோம் அப்படின்னு ஹரிஸ் அவர்கள் தன்னுடைய பதிவில் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, நம்முடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை India வுக்கு தெரிவித்துக் கொள்ளலாம். இன்னைக்கு நீங்க பல செய்திகளை கேட்டிருப்பீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.